சூப்பர், வாழ்த்துக்கள். ஹாய் அண்ணா, வாங்க வாங்க. ஹாய் ஹாய், வாங்க. டீ டைம் இப்போதான் அவார்டை காமிச்சு முடித்தேன். போயிட்டு வந்தாச்சு, ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. இன்னும் வேலை இருக்கு, தோட்டத்தில் வேலை இருக்கணும். சரிண்ணா சரி. அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன். எடுத்து கொடுத்தாங்க எப்படி? ரீல்ஸு. ஆமாம் ஆமாம், ரீல்ஸு. இது யூடியூப் ரீல்ஸுக்கு வந்து கொடுத்தாங்க எனக்கு. கிராமத்தில் வில்லேஜ் இதில் போட்டுக்கிட்டு இருக்கேன்ல, அதுக்காக கொடுத்த அவார்டு. ரொம்ப நன்றிண்ணா நன்றிண்ணா. விஜயகுமார் பாண்டியண்ணா நன்றிண்ணா. இதை பற்றி நான் தெளிவாக ஒரு வீடியோ சொல்கிறேன். ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. நான் கொஞ்ச நேரம் நேற்று லைவே என்னால் போட முடியாதான் கொஞ்ச நேரம் சும்மா லைவ் வருவோன்ட்டு வந்தேன். இளவரசண்ணா, உங்கள்கிட்ட தான் பேசணும்னு இருந்தேன். எப்படியெல்லாம் இருக்கீங்க? சொன்னாங்க சொன்னாங்க, இளவரசனை பத்தி சொன்னாங்க. கோவப்படாதீங்க. ம் ம் ம். ஏதோ ஹெல்ப் எல்லாம் பண்ணியிருக்கீங்களாமே, நம்பர்லாம் கொடுத்தீங்கன்னு சொன்னாங்க. இளவரசன் உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டாங்க. தெரியும் தெரியும். நான் இவ்வளோ நாள் என் லைவ்ல பேசுறாங்க, இதை பத்திலாம் ஒண்ணுமே அந்த அண்ணன் என்கிட்ட சொன்னது இல்லைன்னு நான் சொல்லிட்டு வந்தேன். என்ன பிரியாணி அண்ணா, பிரியாணி நேத்து சொன்னாங்க சொன்னாங்க. Hi hi friends, good morning. காலை வணக்கம் காலை வணக்கம். எப்போதும் லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருப்பேன், அந்த மாதிரி பேசுறதுக்கு இன்னைக்கு எனக்கு தெம்பு இல்லை. அதனால கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்கிறேன். நாளைக்கு நல்லா தெளிவாக சொல்கிறேன், ஓகேங்களா? ஓகே வாங்க கேப்டன். வணக்கம் சொன்னாங்க. வணக்கம். அதான் கோவப்படாதீங்கன்னு சொன்னீங்களே. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
என் வீட்டுக்காரர் மாடு பிடிச்சி 5. ஓ 5 நன்றி மறவாத பொண்ணு. ஓகே, ஒரு பெண். அப்ப நாங்களாம் நன்றி மறந்துட்டோமா? சரி சரி, அவங்கவுங்க பழக்கத்தை பொறுத்து இருக்கு, அவ்வளோதான். நல்லா இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் இருக்க முடியுமா? நீங்கள் நல்ல லைக் தான். ஓகே ஓகே. ராதா வாங்க, வணக்கம். ராதாவுக்கு வணக்கம் சொல்லியிருக்காங்க. வாங்க வாங்க ராதா, காலை வணக்கம் அக்கா சொல்லியிருக்கீங்க. வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் வீட்டுக்காரர் மாடு கட்டிக்கிட்டு இருக்காரு. இருங்க, நான் தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன், மாடை கட்டிக்கிட்டு இருக்காரு. மாடு கட்டியாச்சா? அங்கு யூடியூப் ஓப்பன் பண்ணி தான் முதல் கமாண்ட் போட்டேன்னு சொன்னாங்க. Okay okay okay. என்ன அங்கு யூடியூப் சேனல் அக்கா, என் பெயர் தான் ராதா. ஓகே ஓகேப்பா ராதா. ராதா நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? ஓ சரி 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 சரி. அவங்க ஆனால் எனக்கு அப்புறம் தான் சேனல் ஓப்பன் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியல, எனக்கு இன்ஸ்டா மூலியமாக பழக்கம். இந்த அவார்டுக்கு ஏற்பாடு பண்ணி நான் தான் அந்த அக்காட்ட சொல்லிடுறோம், எல்லாரும் ஒன்றா போனோம், போயிட்டு வந்தோம். கேப்டன் அண்ணா வணக்கம் சொல்லியிருக்காங்க. வணக்கம் வணக்கம். நாங்கள் நலம் அக்கா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் இப்போ தான் தோசை ஊற்றிக்கிட்டு இருக்கேன், இனிமேல் தான்ப்பா சாப்பிடணும்.